ஆல்ரெடி பொம்பளை கேஸு, அதாவது வந்து பெண்களின் கூந்தலில் மனம் இருக்கிறதா அப்படி இதை வந்து இவர் போயிட்டு ஆராய்ச்சி பண்ணுறாரு. யார்? நம்ம தர்பீஸு. அதுக்கப்புறமா வந்து ஜாதி வெறி கேஸு ஆல்ரெடி அதுவே வந்து நிலுவையில் இருக்குது. வெளியில் வந்தால் தர்பீஸை போட்டு புழகிறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. இப்போ நிறவரியை தூண்டி இருக்காரு. ஒன்றுமே இல்லை நண்பர்களே, இந்த ராஜாங்க டாஸ்க் நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த சைடு வந்து கானா ராஜாங்கம், அந்த சைடு வந்து தர்பீஸ் ராஜாங்கம். நேற்றுக்கு வந்து பிக்பாஸ் வந்து இந்த டாஸ்க்கை கொடுத்தாரு. டாஸ்க்கை கொடுத்து ஒழுங்காக பண்ணுங்கடா அப்ரசெட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து பிக்பாஸ் சொன்னார். பட் ஆனால் எவனுமே அதை ஒழுங்காக பண்ணலை, ஃபன்னாக எடுத்துகிட்டு போகல. முழுக்க முழுக்க எல்லாரும் வன்மத்தோட தான் சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க. இதில் மிக மிக வன்மத்தோட இருக்குது யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்மளோட தர்பீஸு. நீ கேட்கலாம், இப்போ தர்பீஸை நோட்டுறது கானா வினோத்தை நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பேருமே ஈக்குவலாக சண்டை போட்டிருப்பாங்க. இந்த நேரத்தில் வந்து கானா வினோத் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம், நான் சொல்லலை. இருந்தாலும் தர்பீஸ் பேசுகிற வார்த்தைகள், அவர் விடுற அந்த அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப எல்லை மீறி போகுது. இன்னைக்கு காலையில் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன கான்வர்சேஷன் போகுது, அதில் வந்து தோசை நீங்கள் சாப்பிட்றேன். உண்மையை சொல்லணும்னா தர்பீஸ் இந்த வீட்டில் வந்து இப்போ சண்டை ஒரு 10 சண்டை போட்டிருந்தாருன்னா அதில் 7 சண்டை வந்து சாப்பாட்டு தான் சண்டை போட்டிருப்பாரு. அதிகமாக சபரியும் கனியக்காவையும் போயிட்டு பார்வதி கிட்ட, ஐயோ அவங்க பார்த்தீங்கன்னா சோறு கம்மியாக தராங்க, மற்றவங்களாம் சாப்பாடு அதிகமாக தராங்க, எனக்கு மட்டும் சாப்பாடு கம்மியாக தராங்க, நான் சாப்பாடு அதிகமாக சாப்பிட்றேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், சாப்பாடு அப்படிங்கிறது வந்து இங்கே எல்லாருக்குமே பொது. நீ அதிகமாக சாப்பிட்டாலோ கம்மியாக சாப்பிட்டாலோ பிக்பாஸ் வீட்டில் எல்லாருக்கும் ஈவனாக தான் வரும். அதை போய் புலம்பிட்டு தான் இருப்பான் நம்மளால தர்பீஸு. இதை தான் நம்ம வினோத் வந்து அடிக்கடி 3 தோசை கேட்டு கொடுத்தாரு வந்து மாறிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சாப்பாடை வச்சு கிண்டல் பண்ணுறாரு. அது நார்மல் கான்வர்சேஷன், நீங்களும் கலாய்ங்க அந்த மாதிரி. அதை விட்டுட்டு கரிச்சட்டி வாய அப்படின்னு சொல்லி சொல்கிறது, இது வந்து என்ன விதமான லாங்குவேஜ்? இது வந்து ஒரு நிறவரி, ஒரு நிறத்தை வச்சு அவங்கள வந்து தாழ்வுபடுத்தி பேசுறது. ஆல்ரெடி தகுதி தராதாரம்னு சொல்லி சொன்னார் பார்த்தீங்களா நம்மளோட தர்பீஸே. ஸோ அதுக்கு இந்த வீக்கே வந்து இன்னொரு வெர்ஷன், அதாவது வந்து தகுதி தராதாரத்துக்கு இங்கிலீஷில் ஓ ரேஞ்சு வேற என் ரேஞ்சு வேற, எப்படி ஓ ரேஞ்சு வேற என் ரேஞ்சு வேற அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒரு உருட்டை உருட்டாரு. ஆக வாட்டர் மெலன் வாய் அப்படி வந்து சும்மாவே கிடையாது நண்பர்களே. ரொம்ப ரொம்ப கேவலமான வக்கிரமான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுக்காக தான் பிக்பாஸ் இன்னைக்கு காலையில் கூப்பிட்டு, நேத்திக்கு நீங்கள் இந்த சைடு நீ அரசராக இருந்த, தர்பீஸ் அரசராக இருந்த, இந்த சைடு வந்து கானா வினோத் அந்த அரசராக இருந்தாப்புல, நீங்கள் போட்டு பண்ணி கிழிச்சதுல போது ராசா. ஆக்சுவலாக நான் இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்கிறேன். போன சீசனே வந்து ஒரு மொக்க சீசன் தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அப்படியே வந்து நல்லா டிஆர்பியோட நல்லா ஃபன்னான ஒரு சீசன்லாம் போன சீசன் சொல்ல மாட்டேன். எல்லாரும் ரொம்ப சேவ் கேம் ஆன சீசன். ஆனால் போன சீசன்ல இந்த ராஜா டாஸ்க் வந்து வேற லெவலில் இருந்துச்சு, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சாச்சனாவை நம்ம அவ்வளோ கலாச்சிருப்போம். பட் ஆனால் சாச்சனா அவங்களுக்கு கொடுத்த அந்த ராணி கேரக்டர் கன கச்சிதமாக பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவனுங்க வந்து டாஸ்க்கை கொடுத்தா அங்கே போயிட்டு சண்டை போட்டு உட்காந்துருக்காங்க. சண்டை போட்டது இல்லாமல் நிறவெறியை தூண்டிக்கிட்டு உட்காந்துருக்காங்க, ஜாதி வெறியோட சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த தர்பீஸை வீக்கெண்டில் VijaySethupathi கண்டிப்பாரா மாட்டாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு என்னமோ இந்த வாரமும் வழக்கம் போல் வினோத் நீங்கள் எதுக்கு அவரை வந்து கலாய்க்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கலாய்க்கிறது புள்ளி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் உருட்டிக்கிட்டு இருக்கு. கலாய்க்கிறது அப்படின்னா ஓகே டன், இப்போ நார்மலாக கலாய்ச்சிக்கிறது. புள்ளின்னு எதுலடா வருது? புள்ளி அப்படின்னா வந்து ஒன் டு ஒன் பேசிக்கும் பொழுது அது எப்படி புள்ளி ஆகும்? நீ பேசுகிற அதை விட கேவலமாக நான் பேசுகிறேன். இப்போ கானா வினோத் கலாச்சாரம்னா அதை விட 2 மடங்கு தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணி தர்பீஸை கலாய்க்கிறான். அதாவது வந்து இவர் வந்து நீ வந்து தோசை கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறது பார்த்தீங்களா, அப்படி கலாய்ச்சா அதுக்கு ஈக்குவலாக பதில் கொடுக்காம சம்மந்தம் இல்லாமல் நீ கரிச்சட்டி வாயன், உன் மூஞ்சப்பாரு, கருவாயா, இது வடசட்டியில் போய் நக்கணம் வாங்கி என்னென்னமோ சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன மாதிரி வார்த்தைகள், இதெல்லாம் இவன் கண்ணுக்கு தெரியாது. உடனே வினோத் வந்து பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாரு. பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறதை விட கேவலமான வார்த்தைகள் இது எல்லாமே. பேட் வேர்ட்ஸுங்கிறது வந்து வட்டார மொழி. அதாவது வந்து இப்போ எனக்கெல்லாம் வராது அவ்வளோ சீக்கிரம் பேட் வேர்ட்ஸ். சில பேர் அந்த வளர்ற சுச்சுவேஷன் சூழ்நிலையில் வந்து எல்லாருமே வந்து நார்மலாக கேஷுவலாக பேசுறது. வடசென்னை படம் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த மாதிரி வந்து கேஷுவலாக பேசுகிறது தான். அதில் வந்து கெட்ட வார்த்தை பேசுகிறவன் வந்து கெட்டவன், நான் கெட்ட வார்த்தை பேசாத வந்து நல்லவன் அப்படிங்கிற ஒரு கேவலமான ஸ்ட்ராட்டஜியெல்லாம் தயவு செஞ்சு எடுத்துகிட்டு வராதிங்க. அங்கே இருக்கிற எல்லாருமே கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நெகட்டிவ் பேர் ஒரு பார்க்குறாங்கல்ல வினோத்துக்கு எதிராக, அவனுங்களே கெட்ட வார்த்தை பேசியிருப்பானுங்க. உடனே உத்தமர்கள் வேஷம் போடுறது. கெட்ட வார்த்தைங்கிறது ஒரு தப்பாக செயலில் நடந்துக்கிட்டாதான் அது வந்து கண்டிக்கணுமே தவிர, இந்த இடத்துல கானா வினோத் வந்து ஒரு ரொம்ப வக்கரமான வார்த்தைகளாக எதுவுமே பேசலை. இப்போ போகிற போக்கில் நம்ம கேஷுவலாக பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சில நேரத்தில் வந்து வாய் தவறி சில வார்த்தைகளை சொல்கிறாரு. அதை விட வக்கரமான வார்த்தைகள் பேசுறது நம்ம தர்பீஸ். இன்னைக்கு காலையில் ஓப்பனாக அடிக்கிறாங்க. உங்களுக்கு நல்லா அந்த கிளிப்பை நீங்கள் போய் இன்னொரு டைம் பாருங்க. தர்பீஸுக்கும் நம்ம வினோத்துக்கும் வந்து ஒரு ஃபைட் ஒன்று ஏற்பட்டிருக்கும். இதே மாதிரி நார்மல் கான்வர்சேஷனில் பேசும்போது ஏஞ்சி நல்லா கிளியராக அடிக்கிறான். ஆக்சுவலாக வந்து தர்பீஸ் வந்து கொஞ்சம் நல்லா ஃபிட்டாக ஒரு நல்லா நார்மலாக இருந்தாலும் வச்சுங்களேன், நான் வந்து குறையா சொல்லலை, உடலளவில் யாருமே நம்ம வந்து குறை இது பண்ணி பேச போகிறதில்ல. அப்படி இருந்தாலும் கொஞ்சம் ஃபிட்டாக நார்மலாக இருந்திருந்தா அவன் இப்போ அடித்தது வந்து வெளியில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஹைலைட் ஆகிருக்கும். இது வந்து ஆள் வந்து கொஞ்சம் குண்டா ஒரு மாதிரி அப்படியே அடிக்கிறது வந்து நமக்கு கிளியராக தெரியல. ஆனால் உண்மையுமே அடிச்சாப்புல, அடித்தது தள்ளினது எல்லாமே ரியல். அடிச்சானா வலிக்கல வினோத், அது வேற விஷயம். இதை வீக்கெண்டில் VijaySethupathi தர்பீஸை கூப்பிட்டு வான் பண்ணுவாரா என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அதே நேரத்தில் வினோத் அவர்களும் வந்து இந்த இது வந்து இவ்வளோ சீரியஸாக போகுது, வாட்டர் மிலானுக்கும் இவருக்கு வந்து சுத்தமாக செட் ஆகலை அப்படின்னு தெரியுது. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் அடக்கி வாசிக்கலாமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா வினோத்துக்கு வாட்டர் மிலானோட நிறைய திறமைகள் இருக்கு. வாட்டர் மிலான்லாம் கலாய்ச்சி வெளியில தெரியணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் பிக்பாஸ் வினோத்தை கூப்பிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார்னா, இங்கே இருக்கிற கருவிகளில் 70% கருவிகள் வந்து உங்களால் வந்து வாசிக்க முடியும், உங்களுக்கு அந்த திறமை இருக்குது. திறமை உள்ள ஒரு ஆள் வெளியில் வந்து நான் வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெருமை பேசுறதில்ல. திறமையே இல்லாத ஒரு தற்குறி எனக்கு நடிப்பு தெரியும், நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு இந்த சைடு புலம்பிட்டு இருக்கான். அப்படி கானா வினோத்துக்கு இவனை கலாச்சிலாம் ஃபேமஸ் ஆகணுங்கிற அவசியமே கிடையாது. அவர் இருக்கிற திறமைக்கு நல்லா பாட்டு பாடுறாரு, தபேலா வாசிக்கிறாரு, அங்கே இருக்கிற மியூசிக் எல்லாத்தையும் வந்து ட்ரை பண்ணுறாப்புல, எல்லாமே பண்ணுறாப்புல. அப்படி இருக்கும்போது அந்த இதில் போகலாம். தர்பீஸை வந்து அதுவாக வந்துச்சு அப்படின்னா தட்டி விட்டுறலாம். அதுவாக வந்துச்சு வந்து வந்து ஏதாவது சீன் போடுது ஏதாவது கலாய்க்குது அப்படின்னா வந்து செஞ்சு விட்டுறலாம். மற்றபடி இவராக போகாமல் இருக்கிறது வந்து கானா வினோத்துக்கு நல்லது. கண்டிப்பாக வீக்கெண்டில் கானா வினோத்துக்கும் ரோஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது வந்து கிளியராக தெரியுது.
அட் the same time நம்ம தர்பீஸையும் போட்டு புழக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்மளோட கோரிக்கை. ஒருவேளை நம்மளோட VijaySethupathi வந்து வழக்கம் போல் கானா வினோத்தை மட்டும் இருந்துச்சு, கானா வினோத் நீங்கள் பேசுனது சரியில்லை, viyanaவை தப்பாக பேசிட்டீங்க, டபுள் மீனிங் பேசுகிறீங்க, கெட்ட வார்த்தை பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கானா வினோத்தை மட்டும் கண்டிக்கிறார் அப்படின்னா VijaySethupathi ஒரு சார் பக்கமாக இருக்கார் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த நிறவரி அப்படிங்கிற விஷயம் மேலை நாடுகளில் பெருமளவில் வந்து எல்லாரும் பேசப்படுற விஷயம். எப்படியாவது நம்ம இந்தியாவில் வந்து ஜாதி வெறி பேசுகிறோம்ல, இவன் ஜாதி வெறியோட இருக்கான்டா, இவனுக்கு ஜாதி வெறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறோம்ல, சேம் லைக் அதே மாதிரி மேலை நாடுகளில் நிறவரி அப்படிங்கிறது வந்து ஒரு இது வந்து இந்த விஷயம் இங்கே இந்தியாவில் பேசுறதுனால இது ஜாதி வெறினா பெருசாக பேசப்படும், நிறவரி அப்படிங்கிறது வந்து பெருசாக பேசப்படாது. இதுவே வெளிநாட்டில் இதை பேசுனா அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிச்சிருக்கும். இதுவும் அதுவும் வேற வேற இல்லை, ஜாதி வெறி நிறவரி வேற வேற இல்லை, கிட்டத்தட்ட ஒரே மைண்ட் செட் உள்ளவன் தான். சரி ஓகே, நிறத்தை பற்றி பேசுறாரு நம்ம தர்பீஸு, அவர் என்ன தர்பீஸ் கலர்ல இருக்காரு? இதை வந்து நீங்கள் தான் வந்து பார்த்து இதை வந்து ஒரு நல்ல கமெண்டாக போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.